சிவாய ருத்ராய சிவாச்சிதாய மகானுபாவாய மகேஸ்வராய சோமாய சூக்ஷ்மாய சுரேஸ்வராய சோணாத்ரிநாதாய நம சிவாய. ஜுவாலாகராளம் அத்யுக்ரம் அசேஷாசுர சுந்தரம் தும்ரலோச்சன சண்டமுண்டக ரக்தபீஜ முகாம்சதானி துஷ்ட சும்ப நிசும்ப மர்தித நந்திதாமர வந்திதே இஷ்டபத்ரய துஷ்டிதா. எப்போதகத்து நினைவார்க்கு இடரில்லை கைப்போதகத்தின் கழல். எல்லாம் வல்ல உமையொரு பாகனின் திருவருளினாலே ஸ்ரீ பத்ரகாளி அம்பிகா உடனுறை ஸ்ரீ அகோர வீரபத்ரேஸ்வர சுவாமியினுடைய இந்த ஆலயத்திலே வசந்தோத்சவமாக சைத்ரா பௌர்ணமி தினத்திலே நடைபெறுகின்ற இந்த சப்தசண்டி மகா யஜ்ஞ வைபவத்திலே அடியேனையும் பங்கேற்க செய்த ஆலய இந்த வேள்வியின் நிர்வாகிகளையும் அன்பர்களையும் முதற்கண் பாராட்டி இந்த பெரும் வேள்வியினை சிறப்பாக ஆண்டுதோறும் நடத்தி வருகின்ற இந்த ஆலயத்தினுடைய நிர்வாகிகளையும் இந்த வேள்வியை தலைமை பொறுப்பேற்று நடத்துகின்ற அருணாச்சல சிவாச்சாரியார், அஸ்வத்தாம சிவாச்சாரியார் முதலான ஆகம அறிஞர்களையும் முதற்கண் வாழ்த்தி இந்த தருணத்திலே சண்டி யாகத்தை பற்றி சில கருத்துக்களை உங்கள் முன் வைக்க விழைகின்றேன். தேவி பிரபன்னார்த்திகரே பிரசீத பிரசீத மாதர் ஜகதோகிலஸ்ய பிரசீத விஸ்வேஸ்வரி பாகி விஸ்வம் த்வமீஸ்வரி தேவி சராச்சரஸ்ய. நாம் காணுகின்ற இந்த உலகம், இந்த உலகத்தின்கண் உழல்கின்ற உயிர்கள், இந்த உயிர்களை எல்லாம் இயக்குகின்ற இறைவன் ஆகிய இந்த முப்பொருளையும் தோற்றுவித்து காத்து ஒடுக்கி அருள்கின்ற ஐந்தொழில் ஆற்றுகின்ற பராசக்தி தேவி ஸ்ரீ பத்ரகாளி அம்பிகை ஆவார். தேவர்கள் இதனை மூ உலகத்திற்கும் அன்னை நீ அல்லவோ என்று துதிக்கின்றார்கள். அசையும் பொருள் அசையா பொருள் ஆகிய இரு வகையிலே திகழ்கின்ற இந்த உலகம் அமைதி பெற வேண்டும். உலகத்தில் உள்ள மக்கள் எல்லாம் மகிழ்வை எய்த வேண்டுமானால் சண்டிகையை வழிபாடு செய்ய வேண்டும் என்று மார்க்கண்டேய புராணத்திலே இது பற்றி ஒரு சரித்திரம் இடம்பெறுகிறது. அது மேதஸ் என்றால் ஞானின்னு அர்த்தம். மேதாவின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அப்படி மேதஸ் என்கிற மகரிஷி இடத்திலே தன்னுடைய நாடு நகரம் உறவெல்லாம் இழந்த ஒரு அரசனும் தன்னுடைய செல்வங்களை எல்லாம் இழந்து உற்றார் உறவினர்களாலே நீக்கப்பட்ட ஒரு வணிகனும் அந்த மகரிஷியை பணிந்து இந்த உலகத்திலே ஏற்படுகின்ற துயரங்களுக்கு என்ன காரணம் என்று கேட்கின்றார்கள். அந்த மகரிஷி எப்பொழுதெல்லாம் இந்த உலகத்திற்கு துயரம் ஏற்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் இந்த மூ உலகத்திற்கும் தலைவியாகிய சண்டிகா பரமேஸ்வரி அவள் மகா மாயை, அவளுடைய செயலால் தான் எல்லாம் நடக்கின்றன என்று சொன்னார். ஆகவே இப்பொழுது நீங்கள் கண்டு கொண்டிருக்கின்ற இந்த சண்டி ஹோமத்தை இவ்வாறு ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் பாயசத்தினாலே அவளுடைய வரலாற்றையே கொண்டு பூஜை, இந்த வரலாற்றை கொண்டே அவளுக்கு பலிதானம், இந்த வரலாற்றை கொண்டே அவளுக்கு ஆகுதிகளை செய்தால் விரும்பிய பலனை விரைவில் பெறலாம் என்று சொல்லப்பட்டது. அந்த வகையிலே இந்த யாகமானது பிரதி ஸ்லோகஞ்ச குருயார் பாயசம் தில சர்பிகா என்று எழுநூறு மந்திரங்களாலே இது செய்யப்படுகிறது. உவாச்ச என்றால் இடையிடையே மகரிஷிகளும் அசுரனும் தேவியும் பேசிய கூற்று இடம்பெறுகிறது. இது யாரோ இயற்றியது அல்ல, ஆப்த வாக்கியமாக தேவியே கூறியது, அந்த மகரிஷி கூறியது, மன்னன் கூறுவது என்று எல்லோருடைய கூற்றாக மந்திர வடிவமாக இருக்கக்கூடிய ஒரு தோத்திரம். இந்த எழுநூறு தோத்திரங்களுக்கு சப்தசதி என்று பெயர். இது பதிமூன்று அத்தியாயங்களாக இருக்கிறது. இந்த பதிமூணு உலகத்தில் கடந்து பதினாலாவது உலகம் சிவலோகம். அப்படி இந்த புவனம் கடந்தவள் பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே என்று அபிராமி பட்டர் கூறுவார். அந்த வகையிலே இந்த பதிமூணு அத்தியாயம், இந்த பதிமூணு அத்தியாயம் மூன்று பகுதி. முதற் பகுதி ஒரு சரித்திரம். அது மது கைடவர்களுடைய மது கைடவம் என்று சொல்லக்கூடிய இரண்டு அசுரர்களை மாய்த்த வரலாற்றை கூறுகிறது. அடுத்ததாக மத்தியம சரித்திரம், அது நடுப்பகுதி. அதிலே தூம்ரலோச்சனன், சண்டன், முண்டன், மகிஷாசுரன் முதலான அசுரர்களுடைய வதமானது சரித்திரமாக இடம்பெறுகிறது. அதனையடுத்து உத்தர சரித்திரத்திலே தூம்ரலோச்சனன் முதலான சண்டன், முண்டன், நிசும்பன், சுப்பன், ரத்த பீஜன் முதலான உகிரமான அசுரர்களை எவ்வாறு அம்பிகை வெற்றி பெற்று இந்த தேவர்களுக்கு அவர்களுடைய பதவியெல்லாம் மீண்டும் அளித்தாள் என்கின்ற வரலாறு சொல்லப்படுகிறது. இப்படியாக இந்த மூன்று சரித்திரங்களும் பதிமூன்று அத்தியாயங்களாக விளங்குகின்றன. இந்த பதிமூன்று அத்தியாயங்களும் பதிமூன்று விதமான பழங்களினாலே ஆகுதி செய்யப்படுகிறது. நமக்கு ஒரு காரியத்திற்கு பயன் வேணும்னா பழம் தான் கனிந்தது என்று சொல்லுவோம்.
வந்துட்டு அப்படியே வந்துருங்கம்மா. அப்படியே நீங்க மட்டும் நீங்களெல்லாம்.
ஒரு மரம் வைத்தால் அது எப்பொழுது காய்த்து கனியை தருகிறதோ அதுதான் முழுமை. அதுபோல இந்த வேள்விக்கு பலாகுதி என்று பெயர். கடைசியில விசேஷ பழங்களினாலே மகா ஆகுதி என்று ஒரு சிறப்பான மகா ஆகுதி செய்து முடிவிலே பூர்ணாகுதி செய்கிறார்கள். இந்த வேள்வியிலே ஒன்பது அசுரர்கள் அவர்களுடைய மதம் இடம்பெறுகிறது. மது கைடபன், மகிஷாசுரன், தூம்ரலோச்சனன், ரத்தபீஜன், சும்பன், நிசும்பன், சண்டன், முண்டன் என்று சொல்லக்கூடிய ஒன்பது அசுரர்கள்.
போறீங்களா? போயிட்டு வரீங்களா?
இந்த ஒன்பது அசுரர்களும் நம் உடலிலே இருக்கக்கூடிய காம, குரோத, லோப, மோகம், மதம், ஆச்சரியம்ங்கிற ஆறு எதிரிகள், ஆணவம், கன்மம், மாயை என்று சொல்லக்கூடிய மூன்று மலங்கள், இந்த ஒன்பது மாசுகளை நீக்கி சிவபிரதாயினியாக ஞானத்தை கொடுத்து நம்மையெல்லாம் கைவல்ய பததாயினியாக முக்தி கொடுக்கக்கூடியவள் இந்த சண்டிகா பரமேஸ்வரி. தேவியினுடைய மந்திரங்கள் எழுத்துக்களாலேயே சொல்லப்படும். நவாட்சரி, பஞ்சதசி, சோடசி என்றெல்லாம். ஆனால் இந்த சண்டிகையினுடைய நவாட்சரியில் தான் சிறப்பாக அவளுடைய பெயரே இடம்பெறுகிறது. எப்படி சிவ பஞ்சாட்சரத்திலே சிவாயே என்று அவருடைய பெயர் இடம்பெறுகிறதோ அவ்வாறு இந்த சண்டிகா நவாட்சரி மந்திரத்திலே நம சண்டிகாயை என்று சாமுண்டாயை என்று அவளுடைய பெயர் இடம்பெறுகிறது. சாமுண்டா என்று சொன்னால் நம் ஆலயத்திலே அருள் பாலிக்கின்ற பத்ரகாளி, அவளுக்கு தான் சாமுண்டின்னு பேர். சாமுண்டின்னா காளிக்கு தான் பேர். அவள் என்ன பண்றா, இந்த போர் பண்ணுகின்ற பொழுது குறிப்பாக இந்த ஆலயத்திலே இருக்கக்கூடிய சாமுண்டீஸ்வரி எட்டாவது அத்தியாயத்திலே ஆவிர்பவித்து ரத்த பீஜம் என்று சொல்லக்கூடிய, பீஜம்னா விதை, ஒரு சொட்டு ரத்தம் பூமியில விழுந்தால் அதே வயசுல அதே பலத்துல அசுரனாக உருவாகும். அதுபோல தன் உடல் ரத்தத்தினால உலகமெல்லாம் ரத்த பீஜம் அசுரன் உண்டான பொழுது தேவி அவர்களையெல்லாம் மாய்ப்பதற்காக அஷ்ட மாத்திருஸ்வரூபமாக தன் உடலிலே இருந்து சக்திகளை பெருக்கி பிராமி, மாகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, நாரசிம்மி, மாகேந்திரி, சாமுண்டா என்று சொல்லக்கூடிய சக்திகளை உருவாக்கி, அப்படி சக்திகளை உருவாக்கி அந்த அசுரர்களை அழிப்பதற்காக சிவனையே தூது அனுப்பினாளாம். ஆகவேதான் சிவதூதி என்று இவளுக்கு பெயர். ராமாயணத்துல ஆஞ்சநேயர் தூது போனார், மகாபாரதத்துல கிருஷ்ண பரமாத்மா தூது போனார். இந்த தேவி பாகவதத்துல தேவி மகாத்மியத்துல சிவபெருமானே தூது போனார். அந்த சிவபெருமானுடைய சக்திக்கு சிவதூதின்னு பேர். அதான் தூதிகா ஞாசம்னு செய்வோம். ஒன்பது தூதிகள் நம்ம உடம்புல இருக்கா. அப்பேற்பட்டதான அசுரர்களை மாய்த்து இந்த உலகத்தை காப்பாற்றினால் சாமுண்டா என்று சொன்னால் சண்டன் முண்டன்ற அசுரர்களை மாய்த்து அவர்களுடைய தலையையும் உடலையும் சண்டிகா பரமேஸ்வரிக்கு இந்த காளி காணிக்கையாக வச்சார். காளி அசுரனுடைய தலையையும் உடலையும் சண்டிகா பரமேஸ்வரிக்கு போர் காணிக்கையாக வைத்தார். உடனே அம்பாள் சொல்றா, இந்த காளிக்கு அப்பதான் இந்த பட்ட பெயரை கொடுக்கிறார். இன்று இருந்து நீ சாமுண்டி என்று அழைக்கப்படுவாய், உலக மாதாக்களிலே நீ ஏழாவது மாதாவாக இடம்பெறுவாய் என்று அந்த சக்தி பதத்தை ஏழு உலகத்துக்கு ஏழு மாதாவாக சாமுண்டாவாக இருக்குமாறு அருள் புரிந்தார். அந்த வகையில இந்த சண்டி யாகமானது தேவி மகாத்மியத்தினுடைய சாரமாக விளங்கப்படுகிறது. எந்த இடத்திலே இந்த சண்டி யாகம் படிக்கப்படுகிறதோ அங்கே அம்பாள் இருப்பார். எத்தைதத் பட்யதே சம்யக் நித்தியம் ஆயத்தனே மம சதா ந தத் யோமோக்ஷாமி சாநித்தியம் தத்ர மே ஸ்திதம். இந்த தேவி மகாத்மியம் எங்கே படிக்கப்படுகிறதோ அங்கே நான் நிச்சயமாக இருக்கிறேன் என்று சொல்கிறார். இந்த சண்டி யாகத்துல ஒரு சிறப்பு, மகாபாரதத்திலே கிருஷ்ண பரமாத்மா என்ன சொன்னார் என்றால், எப்பொழுது அதர்மம் மேலோங்கி தர்மம் தாழ்கிறதோ அப்பொழுது நான் அவதரிப்பேன் என்று கீதையில சொன்னார். அதே கிருஷ்ணனுடைய சோதரியாக கோகுலத்திலே அவதரித்த துர்கா பரமேஸ்வரி இந்த சண்டி மகாத்மியத்தில அவளே கூறுகின்றாள், இத்தம் யதாயதா பாதா தானவோக்தா பவிஷ்யதி ததா ததா அவதீர்யாகும் கரிஷ்யாமி அரிசம்சயம்.
ரூபம் தேஹி, ஜெயம் தேஹி, யசோ தேஹி, யசோ தேஹி, தேஹி சௌபாகியம், ஆரோக்கியம், தேஹி மே
இப்ப இது போலவே எப்பொழுதெல்லாம் தேவர்களுக்கு இன்னல் ஏற்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் நான் அவதரித்து அவர்களை காப்பேன் என்று அம்பாள் உறுதி சொல்கிறார்.
சுகம்.
எப்படி பாருங்க, அண்ணா கீதையில என்ன சொன்னாரோ அதே தங்கை தேவி மகாத்மியத்திலே கூறுகின்றார். இந்த சண்டி யாகம் எப்பொழுது சங்கடம் ஏற்படுதோ அப்பெல்லாம் இதை பண்ணாலே எல்லா சங்கடமும் போயிடும். இப்ப செய்யக்கூடிய காலகட்டம் வசந்த காலத்திலையும் சரத்காலத்திலையும் பண்ணா ரொம்ப விசேஷம். வசந்த நவராத்திரி, அதே போல சாரதா நவராத்திரி, சித்திரைய வைகாசி வசந்த ரித்து. இந்த வசந்த காலத்துல பண்ணா தேவர்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அது பகல் காலம். அது மட்டும் இல்லை, எந்த ஒரு நாட்டிலே கலவரம் போர் மூண்டுகிறதோ அப்ப எல்லாம் இந்த சாந்தியை எல்லா மக்களும் எல்லா கோயில்லையும் பண்ணணும் அப்படின்னு ஆகமம் சொல்லியிருக்கு. ராஷ்டிரக்ஷோபம்னு பேர். அப்பேற்பட்ட இப்ப நம்ம நாட்டிலேயே போர் நடந்துருக்கு. இந்த காலகட்டத்துல இந்த அம்பாளினுடைய சன்னிதானத்துல இந்த யாகம் செய்வது நம் பாரத தேசத்துக்கே வெற்றியை தரக்கூடியது. யாகம் என்பது ஒரு தனி மனிதனுக்கான பயன் அல்ல. யஜ்ஞேன த்விஷந்தோ மித்ரா பவந்தி யஜ்ஞே சர்வம் பிரதிஷ்டிதம் தஸ்மாத் யஜ்ஞம் பரமம் வதந்தி. எந்த இடத்துல யாகம் வேள்வி செய்யப்படுகிறதோ அங்கே மக்களுக்கு இடையே உள்ளதான பகைமை உணர்வு நீங்கி மனித நேயம் பெருகும். இன்னைக்கு நமக்கு அதான் தேவை. நம்ம உலகத்துல எப்ப என்ன வந்து கொண்டு தலையில விழுமோன்னு பயப்படுறோம், எந்த நோய் பரவுமோன்னு பயப்படுறோம். நமக்கு அது இல்லை இது இல்லைன்னு தெய்வத்திட்ட போய் கேட்கிறோம். இல்லாமை, தரித்திரம், தாரித்ரியம், துக்கம், பயம், இந்த மூன்றும் நம்மை வாழ்க்கையிலே துன்ப கடலிலே நம்மை தள்ளுகிறது. இந்த மூன்றில் இருந்தும் விடுவிக்கக்கூடியவள் இந்த துர்கா பரமேஸ்வரி. சம்சார பங்க நிர்மக்ன சமுத்தரண பண்டிதா. அப்படி இந்த பிறவி பெரும் கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார் என்று பொய்யாமொழி புலவர் வள்ளுவ பெருந்தகை கூறியது போல இந்த உலக வாழ்க்கை துயரத்தில் இருந்து மக்கள் விடுபட்டு பேரானந்த நிலையை பெற வேண்டுமானால் அந்த தேவியினுடைய திருவடியை உறுதியாக பற்றி கொள்ள வேண்டும். வந்தே சரணம் புகும் அடியாருக்கு வான் உலகம் தந்தே பரிவோடு என்று அபிராமி அபிராமி அந்தாதியிலே கூறுவார். அந்த வகையிலே இந்த சண்டி யாகம் இந்த ராயபுரத்திலே இருக்கக்கூடிய, ராயபுரம்னா ராஜா, ராஜாக்கள் பட்டணமாக, இதுக்குதான் பட்டணம்னு பேரு. சென்னையை சில பேர் நகரம்னு சொல்றோம். நகரம் என்றால் இலக்கணம் நெய்யக்கூடியது, பட்டு துணி நெய்யக்கூடிய நகரத்துக்கு அதுதான் நகரம்னு பேரு, காஞ்சி மாநகரம். எங்க துறைமுகம் இருக்கோ அதுக்கு பட்டணம்னு பேரு. ஆகமத்துல பத்து கிராம லட்சம். சென்னைக்கு பட்டணம்ங்கிறது தான் பேரு. பட்டணத்துல சிறப்பாக வழிபாடு செய்யப்பட வேண்டியவள் கோட்டை கொத்தளத்திலே கொற்றவை தேவியாக பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே மன்னர்களெல்லாம் காளியையும் துர்கையையும் தான் வழிபட்டிருக்கிறார். ராயபுரம் என்றால் ராஜாக்கள் ஆண்ட புறம். அப்படி மன்னர்கள் வசித்து அவர்கள் இந்த மாநிலத்துக்காகவே காவல் தெய்வமாக இந்த நாட்டினுடைய ஈசான மூலையிலே கடற்கரையிலே புனிதமான இந்த ஆலயம் முதலான வழிபாட்டுகளை செய்து வந்திருக்கிறார்கள். அப்பேற்பட்டதான இந்த புண்ணிய பூமியிலே இருக்கக்கூடிய இந்த ஆலயத்திலே இந்த சண்டி யாகம், சண்டி என்றால் நம்ம தான் சொல்லுவோம் குழந்தைய ஏன் சண்டித்தனம் பண்ற? சண்டன் என்றால் பைரவன் வீரருக்கு பேர், சண்டி என்றால் அவருடைய சக்தி. சண்டன்னா என்னன்னா பிடிவாதக்காரன், முரடன்னா. அம்பாள் எதுல முரண்டு பிடிக்கிறாளா? அதர்மத்துக்கு துணை போக மாட்டேன் பிடிவாதம் பண்றான், தர்மத்தை காப்பேன் என்று பிடிவாதம் பண்றான். அதனாலதான் அம்பாளுக்கு தர்ம சம்வர்தனின்னு பேர். எப்பையெல்லாம் அறம் தாழ்கின்றதோ அப்பொழுது எல்லாம் அம்பாள் அவதரிக்கிறார். இந்த ஒன்பது அசுரர்களை அழித்ததோடு மட்டுமல்ல, அதிலே தேவர்கள் நமக்காக வரம் கேட்டார். அம்மா, உன்னை எப்பையெல்லாம் நாங்கள் அழைக்கிறோமோ அப்பையெல்லாம் வந்து நீ அருள் பெற வேண்டும் நமக்காக வரம் கேட்டார். அதன்படி சாகம்பரியாக உலகத்துக்கு பஞ்சம் வந்த போது சாகம்பரியாக காயாகவே காய்கறியாகவே மழை பொழிந்தார். மிகப்பெரிய உருவெடுத்து மகரிஷிகளை துன்பப்படுத்தின போது வண்டு வடிவத்திலே வந்து பிராமணி என்று அம்பாள் தோன்றினார். இப்படி கிட்டத்தட்ட அம்பாளினுடைய அவதாரம், அவருடைய அண்ணனாகிய நாராயணர் பத்து அவதாரம் எடுத்தார். எப்படி? கராங்குழி நகோத்பன்ன நாராயண தசாகிருதி. அம்பாளினுடைய பத்து விரல்ல இருந்து பத்து அவதாரம் எடுத்தார். அதுபோல அம்பாளும் பல அவதாரங்களை எடுத்து விஷ்ணுவாகவும் காளியாகவும் கோபேன காளி சமரேஷு துர்கா லோகே பவானி அவனேத்து விஷ்ணு என்று பல வடிவங்களை எடுத்து இந்த உலகத்தை காப்பாற்றுறார். இந்த அம்பாள் ராகு தோஷம், ராகு கேதுக்கள், பாம்பு நாக தோஷம் அதையெல்லாம் போக வேண்டுமானால் இந்த அம்பிகையை வழிபாடு வேண்டும். அதுக்குதான் நாக தோஷம், ராகு கேது தோஷம் இருந்தா ராகு காலத்துல துர்கையை போய் அர்ச்சனை பண்ணுவார். இந்த ராகு என்பவன் யோகக்காரன், நல்ல சுக யோகத்தை எல்லாம் கொடுக்கிறான், அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவன். கேது என்பவன் ஞானகாரகன், மோட்சத்துக்கு சாதனமாகிய ஞானத்தை கொடுக்கக்கூடியவன். இந்த ரெண்டு பேருக்கும் முரண் தான் வடிவம். அதனால இந்த சண்டி யாகத்துல பார்த்தீங்கன்னா மங்கள பொருளை எல்லாம் முறத்துல வச்சு ஹோமம் பண்ணுவோம். வேற எந்த ஹோமத்திலையும் இதை பார்க்க முடியாது. ஏன் அப்படி முறத்துல அந்த பெருமாளுக்கு பிடிச்ச புது மூங்கில் முறம், புது மூங்கில் சமயத்துல புது முறம் பண்ணி அதுல வஸ்திரங்களை வச்சு ஹோமம் பண்றா. அந்த துணியில எத்தனை இழை இருக்கோ அத்தனை வருஷ காலம் நம்ம தேவலோகத்துல சுகம் பண்ணுவோம்.
பார்க்கணும். எல்லாரும் அங்க நிக்க வைங்க.
முறம் என்ன பண்ணும், அதை புடைக்கும் பொழுது தான் கிட்ட இருக்கக்கூடிய தீமையை எல்லாம் வெளியேற்றிட்டு நல்ல பொருளை அது வைத்துக் கொள்ளும். ஆகவேதான் நம்மிடம் இருக்கக்கூடிய தீமையெல்லாம் அகல வேண்டும், சகல சௌபாகியங்களும் இந்த சண்டியாகம் செய்பவர்களிடத்திலே நிலை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ராகுவனுடைய மண்டலமான முரத்திலே வைத்து ஹோமம் செய்யணும். அறுபது மணி விழாவிலே பார்த்தா சல்லடையில வச்சு அபிஷேகம் பண்ணும். சல்லடை என்ன பண்ணும், கெட்டதை எல்லாம் தான் வச்சுண்டு நல்லதை எல்லாம் வெளியே போகும், நேர் விரோதம். அதனால அங்க நம்ம உடம்புல நல்லது சேர்றதுக்காக சல்லடை.
வச்சுக்கிறோம். இங்க நமக்கு நல்லது தங்கணுங்கிறதுக்காக முறத்தை வச்சுக்கிறோம். அப்படியாக இந்த சண்டியாகம் செய்வதனாலே மூ உலகத்திற்கும் நன்மை ஏற்படும் என்று சொல்லி இந்த நல்ல விழாவிலே இப்பொழுது மகாகாளி, மகாலட்சுமி, மகா சரஸ்வதி, அதாவது கல்வி, செல்வம், ஞானம், மோட்சம், இந்த மூன்றையும் கொடுக்கக்கூடிய கல்வி, செல்வம், வீரம், இந்த மூன்றையும் கொடுக்கக்கூடியவள். இந்த மூன்று பீஜம் காமராஜ பீஜம்னு பேர், நினைச்சதை கொடுக்கக்கூடியது. மாயா பீஜம், புவனேஸ்வரி பீஜம், வாக்பல பீஜம், நல்ல கல்வி வர்றது. இப்படியாக ஐம் ஹ்ரீம் கிளீம்னு சொல்லக்கூடிய மூன்று பீஜ வடிவமாக இந்த மகாகாளி, மகாலட்சுமி, மகா சரஸ்வதி விளங்குகின்றார். இந்த அத்தியாய ஹோமங்களாலே ஒவ்வொரு அத்தியாயத்திற்கும் அதிக விதைகள் இருக்கின்ற பழத்திலே துவங்கி விதையால் முளைக்காத, விதை இருந்தும் முளைக்காத வாழைப்பழத்தில் போய் முடியும். வெள்ளாம்பழம், மாதுளம்பழம், இதெல்லாம் கொய்யா பழம், இதெல்லாம் விதை நிறைந்த பழம். விதை இருந்தா என்ன பண்ணும்? பூமியில போட்டா முளைக்கும். அதனால மறுபிறவிக்கு காரணமாகும். வாழைப்பழம் ஞானத்தை கொடுக்கக்கூடிய, அதனாலதான் கோவிலுக்கு போனா வாழைப்பழம் வாங்கிட்டு. அது விதை இருந்தும் விதையால முளைக்காது, கிழங்கு அல்லது கண்ணு வெட்டி வைக்கணும். அப்படியாக இந்த அலாகுதியினாலே இந்த வேள்வியை செய்கின்ற ராயபுரம் வாழ் பெருமக்கள், இந்த சென்னை மாநகர வாசிகள் மற்றும் இந்த பாரத தேசத்தினுடைய எல்லா ஆஸ்திக மக்களும் இகபர சௌபாகியங்கள் அனைத்தையும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாக எல்லாம் வல்ல அந்த அம்பிகையினுடைய திருவடியிலே விண்ணப்பத்தை வைத்து, நாயகி நான்முகி நாராயணி கை நளின பஞ்ச சாயகி சாம்பவி சங்கரி சியாமளை சாதி நச்சு வாயகி மாலினி வாராகி சூலினி மாதங்கி என்று ஆய கியாதி உடையாள் சரணம் அரண் நமக்கே என்று அந்த அபிராமி பட்டரின் அருள் வாக்கை சிந்தித்து அம்பிகை நமக்கு துணை இருக்க வேண்டுமாக பணிந்து உங்கள் அனைவரையும் வாழ்த்தி அம்பிகையினுடைய அருள் கிடைக்க பிரார்த்தித்து இந்த அரிய வாய்ப்புக்கு அடியேனையும் இணைத்த அன்பு உள்ளங்களுக்கு நன்றியை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். சிவோ நாம ரூபாப்யா யா தேவி சர்வ மங்களா தயோ சம்ஸ்மரணா பும்சாம் சர்வதோ ஜெயமங்களம்.